தந்தானே தானே நோ தானே நோ தானே நானே நோ தானே நானே தந்தானேனோ.
எங்க ஊரு நல்ல ஊரு ரொம்ப மாறி போச்சு, அருட்தந்தை அருளாலே சொர்க்கம் ஆகி போச்சு. ஹை, எங்க ஊரு நல்ல ஊரு ரொம்ப மாறி போச்சு, அருட்தந்தை அருளாலே சொர்க்கமாகி போச்சு.
மண் வளமாயிருந்தா தான் நல்ல பயிர் விளைய கூடும். மனம்.
தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாடு, மணலும் கவிபாடும் மணப்பாடு, சிறிய கோவா, அழகுமிகு மியாமி பீச் என்று அழைக்கப்படுகிற அந்த கிராமத்தை சுற்றுலா பயணிகள் வந்து ஆனந்த குளியல் போடுகிறார்கள். அந்த ஆனந்த குளியல் போடும் பக்கத்தில் இருக்கின்ற முகத்துவாரத்தில் அடிக்கடி மண் திட்டு ஏற்பட்டு கடலுக்கு செல்ல முடியாத அளவுக்கு துயரம் ஏற்படும். இப்பொழுது தண்ணி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜேபிசி கருவி மூலம் அதை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், பார்க்கின்றீர்கள்.
தரை மேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரை மேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். தரை மேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான். கரை மேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான். தரை மேல் பிறக்க வைத்தான். கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே. அலை கடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே.